மயிலாடுதுறையில் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம், தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் சார்பில் நடத்தப்பட்ட மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் இரண்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வேலை நாடுநர்கள் பங்கேற்றனர். ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் வேலைவாய்ப்பை பெற்றனர். செல்போனை அதிகம் பயன்படுத்தாதீர்கள், நேரத்தை மிச்சம் படுத்துங்கள், அதுவே உங்கள் வாழ்க்கையின் உந்துதலாய் அமையும். பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் வேலை நாடுபவர்களுக்கு ஊக்கம் கொடுத்து சிறப்புரையாற்றினார். மயிலாடுதுறை தர்மபுர ஆதீனம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் மாவட்ட நிர்வாகம், மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டும் மையம், தமிழ்நாடு மாநில ஊரக மற்றும் நகர்ப்புற வாழ்வாதார இயக்கம் இணைந்து நடத்திய மாபெரும் தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமை மாவட்ட ஆட்சியர் ஹெச் எஸ் ஸ்ரீகாந்த் தலைமையில் எம் எல் ஏக்கள் நிவேதா எம் முருகன், பன்னீர்செல்வம், ராஜகுமார் தொடங்கி வைத்து பார்வையிட்டனர். இந்த முகாமில் எண்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட முன்னணி நிறுவனங்கள் பங்கேற்று தங்கள் நிறுவனங்களுக்கு தேவையான தகுதி வாய்ந்த வேலை நாடுநர்களை தேர்ந்தெடுத்தனர். இந்த தனியார் துறை வேலைவாய்ப்பு இரண்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வேலை நாடுநர்கள் கலந்து கொண்டனர். இந்த முகாமில் பங்கேற்று தேர்வானவர்களுக்கு பணி நியமன ஆணைகள் மாவட்ட ஆட்சியர் H S Srikanth, Nivetha M Murugan, Panneerselvam, Rajakumar வழங்கினர். தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாமில் ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வேலைவாய்ப்பை பெற்றுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் மயிலாடுதுறை நகர்மன்ற தலைவர் செல்வராஜ், மகளிர் திட்டம் திட்ட அலுவலர் ஸ்ரீனிவாசன், மண்டல இணை இயக்குநர் அருணகிரி, மாவட்ட வேலைவாய்ப்பு அலுவலர் பழனிவேல், வாழ்ந்து காட்டும் திட்ட மாவட்ட செயல் அலுவலர் வேல்முருகன், தாட்கோ மாவட்ட மேலாளர் சிவக்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர். முன்னதாக பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன் பேசுகையில், செல்போனை அதிகம் பயன்படுத்தாதீர்கள். சமீபத்தில் யூடியூப் சேனலில் வெளிவந்த குறும்படத்தை பார்த்தேன். அதில் ஒரு இளைஞர் செல்போனில் வீடியோ கேம் விளையாடி கொண்டிருக்கிறார். அப்பொழுது அவரது தாயாருக்கு நெஞ்சு வலியால் துடித்து அருகில் இருந்த மகனை அழைக்கும் போது கையை உதறிவிட்டு செல்போனில் மூழ்கியுள்ளார். சிறிது நேரத்தில் தாயார் இறந்து போனது தெரியாமலேயே தொடர்ந்து வீடியோ கேம் விளையாடி கொண்டிருக்கிறார். உறவினர்கள் வந்து பார்த்தபோது தாயார் இறந்ததை கூட தெரியாமல் வீடியோ கேம் விளையாடிய இளைஞரை திட்டியது போன்ற காட்சிகள் அமைக்கப்பட்டது. ஏன் நானே சில நேரங்களில் செல்போனை அதிக நேரம் பயன்படுத்துகிறேன். ஆகையால் நேரத்தை வீணாக்காதீர்கள், செல்போனை அதிகம் பயன்படுத்த வேண்டாம், வேலை கிடைக்கும் என்ற எண்ணத்தில் சும்மா இருக்கவும் வேண்டாம், படித்து முடித்துவிட்டால் கண்டிப்பாக வேலை தேடி வேலைக்கு செல்ல வேண்டும் என வேலை நாடுபவர்களுக்கு உந்துதலாய் அறிவுரை சொல்லி சிறப்புரையாற்றினார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.